வணக்கம். இன்றைய TN 41 செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. அரசு போக்குவரத்து கழகத்தில் கடந்த 2 ஆண்டுகளாக ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள பண பலன்களை உடனே கொடுக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்றோர் நல சங்கத்தின் சார்பாக கோரிக்கை. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் ஓய்வு பெற்றோர் நல சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் ஆனைமலை அருகே உள்ள ஒரு திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் 400க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். விடுபட்ட DA தொகை மற்றும் உயர்வுகள், மருத்துவ காப்பீடு, ஓய்வு பெற்றவர்களின் 25 மாத கிராஜுவிட்டி தொகை, பிராவிடன்ட் ஃபண்ட், பணியின் போது இறந்தவர்களின் வாரிசுகளுக்கு வேலை அளிப்பது போன்ற கோரிக்கைகளும் கடந்த 2 ஆண்டுகளாக பணி ஓய்வு பெற்றவர்களின் பண பலன்கள் இதுவரை கொடுக்கப்படாமல் இருப்பதாகவும் அதை உடனே வழங்க வேண்டும் என்றும் பணி ஓய்வு பெற்றவர்களுக்கு மற்ற துறையில் இருப்பவர்களைப் போன்று போக்குவரத்து தொழிலாளர்களுக்கும் பணி ஓய்வின் அன்றே வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. TN 41 செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் AA Abbas.
B. Selvarajan, ஓய்வு பெற்றோர் அமைப்பினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர், கோவை மண்டலத்தினுடைய பொதுச் செயலாளர். எங்களுடைய அமைப்பின் பெயர் the State Transport and Transport Corporations Retired Welfare Association, Retired Employees Welfare Association. தமிழகம் முழுவதும் இதுக்கு கிளை இருக்கிறது. தலைமை என்பது சென்னை மட்டும்தான் தலைமை. நாங்கள் தொடர்ந்து 2001 அமைப்பை உருவாக்கி தொடர்ந்து ஓய்வு பெற்றோருடைய உரிமைகளுக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய முழு முதற் கோரிக்கை என்பது தனி ஒரு நம்பகத்தை உருவாக்கி அரசு இன்றைக்கு ஓய்வூதியம் வழங்கிக் கொண்டது என்பது எதிர்காலத்திலே நம்பகத்துக்கு நிதி நெருக்கடி ஏற்படும் என்ற அடிப்படையில் மற்ற பொதுத்துறைக்கு வழங்குவது போல எங்களுக்கும் அரசே நிதி ஒதுக்கி, நிதிநிலை அறிக்கையில் நிதி ஒதுக்கி எங்களுக்கு பென்ஷன் வழங்க வேண்டும் என்பது முழு முதற் கோரிக்கை. எங்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் என்பது 3050, ஆனால் அரசு துறையில் 7850, ஆகவே 7850 உயர்த்தி கொடுக்க வேண்டும். மருத்துவ காப்பீட்டு திட்டம் அனைத்து பொதுத்துறை நிறுவனங்களிலும் இன்றைக்கு செயலாக்கப்படுகிறது. ஆகவே 2026 ஏற்படுத்த போகின்ற புதிய கான்ட்ராக்டில் போக்குவரத்து ஓய்வு பெற்ற தொழிலாளிகளுக்கும் மருத்துவ காப்பீட்டை அமலாக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து போராடி கொண்டிருக்கிறோம். பணியில் இருந்த தொழிலாளிகளுக்கான வாரிசு உரிமை என்பது, அவர்களுக்கான வாரிசு வேலை என்பது கிட்டத்தட்ட 10-12 ஆண்டு காலமாக வழங்கப்படாமல் இருக்கிறது. அது வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறோம். இன்றைக்கு தொடர்ந்து கடந்த 10 ஆண்டுகளாக நீடித்து கொண்டிருப்பது போக்குவரத்து துறையிலே பணியாற்றுகின்ற ஓய்வூதியர்களுக்கு பஞ்சப்படி உயர்வு என்பது 2016 நிறுத்தப்பட்டது. ரேவா அமைப்பு தொடர்ந்து அதற்கான வழக்குகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அரசு அந்த பஞ்சப்படியை கொடுக்க வேண்டும் என்று ஓய்வூதிய விதிகளில் இருந்தாலும் கூட அரசு அதை கொடுப்பதற்கு தயாராக இல்லை. ஆகவே நீதிமன்றத்தில் சென்று போராடி இடைக்காலமாக 2-3 தவணைகளில் இன்றைக்கு பஞ்சப்படி பெற்றிருக்கிறோம். அதனுடைய இறுதி வெற்றிக்காக சென்னையிலும், சென்னை உயர்நீதிமன்றத்திலும், மதுரை உயர்நீதிமன்றத்திலும் எங்களுடைய அமைப்பு சட்ட ரீதியாக போராடி கொண்டிருக்கிறது. அதிலேயும் நாங்கள் வெற்றி பெறுவோம். ஆகவே அரசாங்கம் இன்றைக்கு பொதுத்துறையை நீடிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற மக்களுடைய கோரிக்கைக்காகவும் இந்த அமைப்பு இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறது.
24 மாத பணப்பலன், 24 மாத பணப்பலன்.
அதே மாதிரி இன்றைக்கு போக்குவரத்து துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற தொழிலாளிகளுக்கு கடந்த 24 மாதங்களில் ஓய்வு பெற்ற எந்த தொழிலாளிகளுக்கும் அந்த ஓய்வு கால பலன்களை வழங்கவில்லை. வெறுங்கையோடு தான் வீட்டுக்கு அனுப்புகிறார்கள். அந்த நடவடிக்கை மாற வேண்டும். பணி ஓய்வு அன்றே மற்ற எல்லா பொதுத்துறைகளைப் போல அரசு ஊழியர்களைப் போல எங்களுக்கும் பணி ஓய்வு பெறுகின்ற அன்றே பணப்பலன்களையும் தர வேண்டும் என்பதற்கான கோரிக்கை வைத்து போராடி கொண்டிருக்கிறோம். ஆகவே அரசாங்கத்தினுடைய இந்த நடவடிக்கைகளை எதிர்த்து எதிர்வருகின்ற 21.7.2025 அன்று சென்னையில் எங்களுடைய மாநில நிர்வாகக்குழு கூட்டத்தில் பலகட்ட போராட்டங்களை தீர்மானிப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்வோம். அந்த அடிப்படையில் எங்களுடைய உரிமைகளுக்காக இந்த அமைப்பு தொடர்ந்து போராடும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.